झूमे न झूमे आपकी मर्जी, नाते रिसालत को सुनकर झूमे न झूमे आपकी मर्जी, नाते रिसालत को सुनकर, नाते रिसालत को सुनकर के झूम रहे हैं सारे मलाइक, आज झूम रहे हैं सारे मलाइक, आज झूम रहे हैं सारे मलाइक के मिदहत ही कुछ ऐसी है।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயத்து கட்டுவது சம்பந்தமாக அறிஞர்கள் தெளிவாகவே எழுதி வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு முன்னால் இருந்தே தாயத்து போடுகின்ற பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. தாயத்து போடுவதில் பல முறைகள் இருக்கின்றன. மந்திர வாசகங்களை எழுதி மந்திரித்து போடுவார்கள். ஷைத்தானை முன்னிறுத்தி உதவி தேடி தாயத்தை போடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த துஆக்களை எழுதி தாயத்து போடுவார்கள். திருக்குர்ஆனில் சில வசனங்களை எழுதி அதை மெழுகு சிலையால் மறைத்து கூட்டுக்குள் போட்டு தாயத்து போடுவார்கள். அவர்களாகவே சில துஆக்களை உருவாக்கி அந்த துஆக்களை தாயத்து போடுவார்கள். இவ்வாறு தாயத்து போடுகின்ற முறையில் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கின்றன. அரபு நாட்டிலே இருந்த கலைகளில் முக்கியமான கலைகளில் ஒன்று குறி சொல்வது, மந்திரிப்பது என்பதனை இப்னு கல்தூன் தன்னுடைய முகத்திமாவிலே எழுதி வைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நோய்க்காக மந்திரித்து ஊதுவது, தாயத்து போடுகின்ற வழக்கம் இருந்தது. விஷங்களை இறக்குவதற்காக மந்திரிப்பது, தாயத்து போடுகின்ற வழக்கம் இருந்தன. இப்படி பல்வேறு காரணங்களுக்காக தாயத்து போடுகின்ற வழக்கம் இருந்திருக்கிறது. கண் திருஷ்டிக்காக தாயத்து போடுவார்கள். இந்த தாயத்தில் பல்வேறு வடிவங்கள் இருக்கின்றன.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய கழுத்திலே கண்திஷ்டி படக்கூடாது என்பதற்காக ஒரு மாலையை போடுவார்கள். அதில் சில வாசனை திரவியங்களும் சில பொருட்களும் நூலினால் முடிந்து இருக்கும். அந்த மாலையை கழுத்தில் போடாமல் வெளியிலே அவர்களை அனுப்ப மாட்டார்கள் என்று ஹதீதுகளிலே வரலாறுகளிலே மிக தெளிவாக பதிவாகியிருக்கிறது. ஆக கண்திஷ்டிக்காக தாயத்தை போடுவது, ஊதி பார்ப்பது, ஷைத்தான்களுக்காக ஊதி பார்ப்பது, தாயத்தை போடுவது, நோய்களுக்காக ஊதி பார்ப்பது, தாயத்தை போடுவது, விஷஜந்துகளுக்காக ஊதி பார்ப்பது, தாயத்தை போடுவது என்று அதனுடைய வடிவங்கள் பல்வேறுகளில் இருக்கின்றன. இவை அனைத்தும் ஒரு மனிதனுடைய தேவைதான். இவற்றினால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுகிறான். அந்த பாதிப்பை நீக்குவதற்கு பல்வேறு வழிகள் இருந்தாலும் இந்த வழியும் நடைமுறையில் அப்பொழுது இருந்தது. அப்போது சஹாபாக்கள் இந்த தொழிலை ஏற்கனவே செய்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தாங்கள் மந்திரிப்பதனை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். உங்களுடைய மந்திரத்தை சொல்லுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அதை அவர்கள் சொல்லி காட்ட, அதில் ஷிர்கான வசனங்கள் எதுவும் இல்லை என்றால் அதை நீங்கள் செய்யலாம் என்று அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். பின்னர் ஒரு மனிதனுக்கு உங்களால் முடிந்தளவு உதவி செய்ய முடியுமாயிருந்தால் உதவி செய்யுங்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்யும் போது நமக்கான அளவுகோலாக இருப்பது தௌஹீத் கோட்பாடாகும். அந்த தௌஹீத் கோட்பாடுக்கு உட்பட்டுத்தான் அனைத்து காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன்தான், சுயமாக உதவி செய்பவன் அல்லாஹ் ஒருவன்தான் என்ற அடிப்படை கோட்பாட்டை மனதில் கொள்வதுதான் தௌஹீத் கோட்பாட்டினுடைய யதார்த்தமாகும். ஜாஹிலியா காலத்தில் சிலைகள் உதவி செய்யும், தடைகளை நீக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சிலைகளை முன்னிறுத்தி அவர்கள் உதவி தேடி மந்திரங்களை உருவாக்கி ஓதினார்கள், ஊதினார்கள், களத்தில் போட்டுக்கொண்டார்கள். இது அல்லாஹ்வுக்கு விரோதமான செயல். அதனால் இஸ்லாம் அதனை தடுக்கிறது. அதனைத்தான் ஷிர்கு என்று சொல்லுகிறது.
தௌஹீத் கோட்பாட்டுக்கு மாற்றமில்லாத மந்திரங்களும் நடைமுறையில் இருந்தன. அந்த மந்திரங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கவில்லை. அந்த மந்திரங்களை ஓதி வைத்தியம் செய்து அதனால் பெற்ற கூலியை ஹராம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. அதனை சஹாபாக்கள் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கீகரித்தார்கள். பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களில் ஒருவருக்கு, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு விஷக்கடிகளுக்கான மந்திரத்தை கற்றுக் கொடுக்குமாறு ஒருவருக்கு கட்டளையிட்ட சரித்திரங்களும் இருக்கின்றன. ஆகவே தாயத்து போடுவது இஸ்லாம் மறுத்த ஒரு காரியம் அல்ல. ஷிர்கான வசனங்கள், அர்த்தம் தெரியாத சொற்களை மந்திரித்து ஊதுவதோ அதே போன்று தாயத்தாக அணிவதையோ இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அது தாயத்தில் மாத்திரமல்ல, எல்லாவற்றிலும் இருக்கின்றன. தாயத்துக்காக ஒப்பாரி வைக்கின்றவர்கள் சிறுக்கான வசனங்கள் உள்ள சினிமா பாடல்களை பாடுவதை மறுப்பதில்லை. அதுவும் சிறுக்குத்தான், அதுவும் பாவமான காரியம்தான். ஒரு சிறுக்கான வசனமுள்ள பாடலை கேட்பதும் அதை ரசிப்பதும் அதை அங்கீகரிப்பதும் குற்றம்தான். அதை இவர்கள் கண்டும் காணாமலேயே இருக்கிறார்கள். காரணம், அவருடைய கோட்பாட்டுக்குள் இது இல்லை. இதுதான் நோக்கம். தாயத்து போடுவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இருந்தது என்பதற்கான ஆதாரம் அபுதாவுதிலே இருக்கிறது. சின்ன பிள்ளைகளுக்கு ஷைத்தான்கள் பிடிப்பது இலகுவான ஒரு காரியம். அந்த தீங்கிலிருந்து நீங்குவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பார்கள். சில சஹாபாக்கள் அதனை பிள்ளைகளுக்கு பாடமாக்கி கொடுப்பார்கள். பாடம் செய்ய முடியாத சிறுவர்களாக இருந்தால் அதை எழுதி அவருடைய களத்திலே போடுவார்கள் என்றெல்லாம் ஹதீதுகள் இருக்கின்றன. ஒரு கோணத்தில் மாத்திரம் பார்த்து முடிவெடுப்பது கோணல் புத்தியின் வெளிப்பாடு மாத்திரமல்ல, அது ஒரு வரட்டு குணத்தின் வழிகேட்டினுடைய தலைவாசலும் ஆகும். ஆகவே அறிஞர்கள் இது தொடர்பாக என்ன கூறியிருக்கிறார்கள் என்று நோக்குவது கடமையாகும். இமாம் சலாஹ் இப்னு சலாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாபெரும் அறிஞர். ஹதீத் துறையில் அவருக்கு நிகர் மிகவும் குறைவு. அவருடைய ஃபத்தாவா இப்னு சலாஹிலே தாயத்து அணியலாமா என்ற ஒரு கேள்விக்கு பதில் எழுதுகிறார்கள். கூடும் என்று கூறுகிறார்கள். திருக்குர்ஆன் வசனங்கள் துஆக்களை எழுதி போடலாமா என்று கேட்டதற்கு அதை சீலையால், மெழுகு சீலையால் சுற்றி வழியில் தெரியாத மாதிரி கூட்டுக்குள் போட்டுக்கொள்ளலாம்.
அதை கழிவறைக்குள் எடுத்துச் செல்லலாமா என்று கேட்டதற்கு அது தப்பு அல்ல, தவிர்ப்பது நல்லது என்று சொல்லுகிறார்கள். இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தங்களுடைய ஃபத்தாவா ஹதீத்தியாவிலும் இதே கருத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுபோன்று இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் மஜ்மூ என்ற நூலில் 10வது வால்யூமில் இவ்வாறு இதே ஃபத்வாவை எழுதி வைத்திருக்கிறார்கள். மிக தெளிவாகவே எழுதி வைத்திருக்கிறார்கள். தாயத்தில் எது கூடும், எது கூடாது, எப்படி அணியலாம், எப்படி அணியக்கூடாது என்ற விவரம் அங்கே மிக தெளிவாக இருக்கிறது. ஆக சிறுக்கான வசனங்களை தாயத்தாக அணிந்தவர்களுக்கு சொல்லப்பட்ட தீர்ப்பை ஒரு பொதுவாக சொல்லுவது முட்டாள்தனமாகும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுக்கில்லாத வசனங்களை அணிவதற்கு தடை விதிக்கவில்லை, செய்யுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். உங்களுடைய ஒரு சகோதரனுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமாயிருந்தால் நீங்கள் அதனை செய்யுங்கள் என்பது பெருமானாருடைய கட்டளை வாக்கியமாகும். ஆகவே சிறுக்கில்லாத வசனங்கள் உள்ள துஆக்கள், திருக்குர்ஆன் வசனங்கள் இது போன்றவைகளை நாம் போடுவது குற்றமல்ல மாத்திரமல்ல, அது சுன்னத்தான காரியமும் கூட. காரணம், நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பது பெருமானாருடைய கட்டளை வாக்கியம். திருக்குர்ஆன் வசனத்தினுடைய அந்த மகிமையை பேணுவதற்காகத்தான் அதனை ஒவ்வொரு எழுத்தாக பிரித்து பிரித்து எழுதுவார்கள். அதை பிரித்து பிரித்து எழுதுகின்ற பொழுது அதனுடைய பலன் கிடைக்கும், திருக்குர்ஆனுடைய சட்டம் வராது. திருக்குர்ஆனுடைய மகிமையை பேண வேண்டும் என்பதற்காகத்தான் எழுத்துக்களை பிரித்து எழுதுகிறார்கள் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். எண்களுக்கும் ஒரு பலன் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை எழுதி அவர்கள் அடைக்கிறார்கள். இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் முன்கிது மினல் தலால் என்ற நூலில் சுலாதி என்ற அந்த கட்டத்தை எழுதி வைத்துவிட்டு, இதனுடைய பிரயோசனத்தையும் எழுதி வைத்துவிட்டு, இதனுடைய பிரயோசனம் புத்திக்கு அப்பாற்பட்டது, பகுத்தறிவாளர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்கள் என்று ஒரு சவாலாகவே இதனை விடுத்திருப்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹதீத் துறையில் துறை போன இமாம் நவவி, இமாம் இப்னு சலா, இப்னு அஸ்கல், இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலாஹும் போன்ற மாபெரும் அறிஞர்கள் சொல்லுகின்ற கருத்தை நாம் எடுப்பதா, மார்க்கமே தெரியாமல் கூலிக்கு மாரடிக்கின்ற இந்த வஹாபிகளுடைய கருத்திலே நாம் சோரம் போவதா என்பதனை புத்தியுள்ளவர்கள் புரிந்து கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.